உலகத்தில் அசைவ உணவுகளை தடை செய்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நகரம், அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரம். எங்க இருக்கு, ஏன் அங்க அசைவ உணவை தடை பண்ணிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த பறந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த உலகத்துல அசைவ உணவை தடை செய்திருக்கக்கூடிய ஒரு நகரம், அதுவும் இந்தியாவில தான் இருக்கு அப்படின்ற சிறப்பான விஷயத்தை பத்தி தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள் மத்தியில பாத்தீங்கன்னா இரண்டு உணவுகள், அதாவது அசைவம் சைவம், இந்த இரண்டு உணவுகளும் உலகத்துல கூடிய எல்லா மக்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவா பார்க்கப்படுகின்றது. அதுலயும் முக்கியம் பாத்தீங்கன்னா அசைவ உணவு தான் அதிகப்படியான மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அசைவ உணவுக்கு நிகரா வந்து பாத்தீங்கன்னா சைவ உணவும் சாப்பிடப்பட்டாலும் இரண்டையுமே சாப்பிடக்கூடிய மக்கள் அதிகமா இருப்பாங்க. ஆனா சைவத்தை மட்டும் சாப்பிடக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் குறைவா தான் இருப்பாங்க. அசைவ உணவை விரும்பி சாப்பிடக்கூடிய மக்கள் கண்டிப்பா இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்துல அசைவ உணவுக்கு தான் அதிகப்படியான பாத்தீங்கன்னா ஹோட்டல் எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அசைவ உணவு அதிகப்படியா இருக்கும். அசைவ உணவு மிக விரைவிலே பாத்தீங்கன்னா விற்று தீர்ந்துடும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அது மேல நாட்டம் அதிகமா இருக்கும். ஏன்னா நம்ம அப்படி போகும்போதே அந்த பிரியாணி ஸ்மெல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படி தொலைக்கும், வாங்க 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 சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா அசைவ பிரியர்கள் வந்து கண்டிப்பா ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்காங்க அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்துல எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சைவம் அசைவம் இது ரெண்டுமே இருக்கும். இந்தியா ஃபுல்லா இல்ல, வேர்ல்டு ஃபுல்லா நீங்க எங்க போனாலும் அசைவ உணவு சைவ உணவு ரெண்டுமே இருக்கும். ஸோ சில இடத்துல பாத்தீங்கன்னா சில ஹோட்டல்ல மட்டும்தான் சைவ ஹோட்டல் அசைவ ஹோட்டல் அப்படி பிரிச்சு இருப்பாங்க. ஆனா அசைவ ஹோட்டல்ல சைவ உணவும் கிடைக்கும், சைவ ஹோட்டல்ல மட்டும்தான் அசைவ உணவு கிடைக்காது. கரெக்டுங்களா? ஆனா எல்லா இடத்துலயுமே எல்லா ஊர்லயுமே எல்லா நகரத்திலுமே ரெண்டுமே இருக்கும். ஆனா நாம சொல்ல போற இந்த நகரத்துல நீங்க கண்ணு கெட்ட தூரம் எங்க போனாலும் உங்களுக்கு சைவ உணவு மட்டும்தான் கிடைக்கும். அசைவம் அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட உங்களால அந்த நகரத்துல பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் உலகத்துக்கே முன்னோடியா இந்த நகரம் இருக்கு. உலகத்திலே இந்த நகரத்துல மட்டும்தான் அசைவ உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கூட இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நகரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்தில் தான் இருக்கு. பாவ் நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டத்துல, பாவ் நகர்ன்றது அந்த மாவட்டத்தோட பேருங்க. ஸோ குஜராத் மாநிலத்துல பாவ் நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டத்துல பலிட்டானா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரம் தான் அசைவ உணவுக்கு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா 100% 200%, 1000% சொல்லலாம். அசைவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை கூட நீங்க அங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அசைவமே இல்லாத ஒரு நகரம் இருக்கு இந்த உலகத்துல சொன்னா அது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்துல பாவ் நகர் சொல்லக்கூடிய மாவட்டத்துல பலிட்டானா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரம் தான் இந்த உலகத்திலேயே அசைவ உணவு இல்லாத ஒரு நகரமா பார்க்கப்படுகின்றது. ஏன் வந்து அங்க அசைவ உணவு இல்லை, எதுக்காக அசைவ உணவு அந்த நகரத்தை தடை பண்ணிருக்காங்க அப்படின்ற சின்ன விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கலாம். 2014ஆம் ஆண்டு, அதாவது இப்போ 2014 தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய 200 ஜெயின் மத துறவிகள். ஸோ அந்த மத துறவிகள் நீங்க பார்த்துருப்பீங்க, அவங்க போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஈ எறும்பு கூட மெரிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மயில் இறகால அந்த ரோட்டை கிளீன் பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. அவங்க வாய்க்குள்ள கூட எந்த வித காற்று மூலியமா எந்த உயிரும் போய் இறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வாயிலே துணி கட்டிட்டு இருப்பாங்க. அந்த துறவிகள் அதிகப்படியான துறவிகள் அங்க இருக்கிறதா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம 800க்கும் மேற்பட்ட கோவில்கள் அந்த குறிப்பிட்ட நாம சொல்ற அந்த பட்டிலானா சொல்லக்கூடிய அந்த நகரத்துல மட்டுமே இருக்குங்க. அதனாலதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க அசைவத்தை விரும்ப மாட்டாங்க, எந்த உயிரையும் வந்து கொல்லக்கூடாது அப்படின்ற விஷயமா இருக்கு. இதனால அவங்க ஏற்படுத்துற அந்த போராட்டத்தின் காரணமாகவும் அங்க இருக்கக்கூடிய அதிகப்படியான கோயில்களின் காரணமாகவும் நாங்க போகும்போது வரும்போது எங்களுக்கு அது ரொம்ப மன கஷ்டமா இருக்கு அப்படின்ற விஷயத்த ஒரு முன்னிறுத்தி அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திடம் அவங்க எடுத்துரைச்சு அந்த அரசாங்கமும் அதை மதிக்கிற விதத்துல அவங்களுக்கு நாம கஷ்டத்தை கொடுக்க கூடாது. ஸோ அப்படி விரும்பி சாப்பிடக்கூடிய மக்கள் அந்த நகரத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நகரத்தை விட்டு வெளியே போய் கூட போய்க்கலாமே தவிர அந்த நகரத்துல கண்டிப்பா ஒரே ஒரு இடத்துல கூட அசைவ உணவை பார்க்கவும் கூடாது, சமைக்கவும் கூடாது, அசைவம் அப்படின்ற சொல்ற ஒரு பேர் இருக்கக்கூடாதுன்னு அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. இதனாலதான் நாம சொல்லக்கூடிய நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல அசைவ உணவே இல்லாத ஒரு நகரம் இருக்குன்னு சொன்னா அந்த பட்டிலானா நகரம் தான். அது நம்ம இந்தியாவில தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலயமா அசைவ உணவே இல்லாத ஒரு நகரத்தை பற்றின தகவல் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட தகவல் உங்க தேவையான ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.